என்ன பார்த்துதான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா, வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா? பேசலையே. நான்
அனைவருக்கும் வணக்கம். ttf vasan திடீர்னு கைது செய்யப்பட்டிருக்காரு. அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்கலாம். அதாவது ttf vasan வந்து 2024 தேர்தலில் நீங்கள் சீமானுக்கு போடுங்க, இல்லாட்டினா விஜய் போடுங்க, புதுசாக ஆட்கள் வரட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தார் இல்லையா? அப்பயே நம்மளுக்கு வந்து தெரியும் ttf vasan வந்து திமுக காரங்களால் கட்டங்கட்டப்படுவார் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ சாதாரண ஒரு விஷயத்துக்கு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் 7 பிரிவுல கீழே வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு என்ன செஞ்சாருன்னா ஒன்றும் செய்யலை. இங்கே சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு முருகன் கோயிலுக்கு வந்து போகிறாரு. போகிற வழியில் வந்து மதுரை இருக்கு இல்லையா, மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியூர் அப்படிங்கிற சுங்கச்சாவடியை கடந்து போயிருக்காரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை பேசிக்கிட்டே வண்டியை வந்து இயக்குனாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மணிபாரதி அப்படிங்கிற ஒரு கேஸ் கொடுத்துருக்காரு. அந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 7 வழக்கு வந்து போட்டாங்க. இந்த மாதிரி வந்து செல்ஃபோன் ஓட்டியபடியே அவர் வந்து வாகனம், அதாவது செல்ஃபோன் பேசிக்கிட்டே வண்டியை வந்து ஓட்டினாரு, அது வந்து ரொம்ப அஜாக்கிரதையை ஓட்டினாரு, அது வந்து போக்குவரத்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்துகிற வகையில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புகார் வந்து கொடுத்துருக்காரு மணிபாரதி அப்படிங்கிறவர். இது ஒரு புகார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சென்னையில் இருக்கார். மதுரை போலீஸ் வந்து அவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி இன்னைக்கு இப்போ வந்து கூட்டு போகிறாங்க. அதில் அவர் தெளிவாக வந்து கேட்குறாரு, என்ன நான் என்னால் ஒருத்தனால தான் வந்து மக்கள் வந்து கெட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எதனால வந்து சொல்கிறீங்க? அதாவது தெரு தெருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடை வந்து திறந்து வச்சுருக்கீங்க, அப்படி இருக்கும்போது என்னால் கெட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் யார் உயிருக்கு நான் ஏதாவது பங்கை விளைவிச்சேனா? ஒன்றுமே விளைவிக்கலையே, நான் பாட்டில் வந்து காரை வந்து ஓட்டிகிட்டு போனேன், ஓட்டிகிட்டு போகும்போது எனக்கு ஸ்பீக்கரில் தான் பேசினேன் அப்படிங்கிறாரு. அதாவது செல்ஃபோனை கூட அப்படி காதில் வச்சு பேசுனா சொல்லலாம். ஆனால் அந்த ஸ்பீக்கர் இருக்கு இல்லையா, செல்ஃபோன் அந்த கார்லேயே வந்து காலை அட்டன் பண்ணி பேசுகிற மாதிரி இந்த சிஸ்டம்லாம் வச்சுருக்காரு, அதில் தான் பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது என்னென்னா திட்டமிட்டே இவரை வந்து கைது பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தை தான் கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்தாக இருக்குது, தமிழ் தேசியவாதிகளோட கருத்தாகவும் இருக்குது. அதாவது இர்ஃபான் வியூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் இருக்கார், இர்ஃபான் அப்படிங்கிறவர். அவர் தன்னுடைய கருவில் இருக்கிற குழந்தை என்ன குழந்தை அப்படிங்கிறத சொன்னார். அதுதான் மிகப்பெரிய ஒரு குற்றம், சமூக சீரழிவுக்கு வந்து வித்திடக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் எடுக்க மாட்டாங்க, துபாயில் போய் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து ரிவீல் பண்ணார். அதுக்கு வந்து அவர் அவ்வளோ தூரம் செஞ்சார். ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கைது செய்யப்படல. அது காரணம் என்ன அப்படின்னா அவர் திமுக அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்படிக்கிற மாதிரி ஒரு விளம்பரத்தில் வந்து நடிச்சு கொடுத்தாரு. இப்போ அதே மாதிரி டிடிஎஃப் வாசனும் திமுக நல்ல கட்சி, திமுக வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அவர் வந்து கைது பண்ணியிருக்க மாட்டாங்க. சும்மா வந்து போயிட்டு வாங்க தம்பி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இர்ஃபான் அப்படி தானே போயிட்டு வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா ஒருத்தன் வந்து தமிழ் தேசியத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறான், அதாவது உண்மையை சொல்கிறான் அப்படின்னா அவனை வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவர் வந்து செல்ஃபோன் ஓட்டிக்கிட்டே வந்து காரை இயக்குனான்னு சொல்கிறாங்க. அதில் தான் ஸ்பீக்கர் போட்டிருக்காரு, ஸ்பீக்கர் போட்டு தானே பேசுகிறாரு. அது கண்ணுக்கு ஓட்ட போகுது, இது ஓட்ட போகுது. அதெல்லாம் வந்து இது ஒரு எப்படி சொல்லி பாருங்கள். திட்டமிட்டே வந்து அவர் வந்து முடக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அவர் வந்து விடுதலை பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தாக இருக்குது, தமிழ் தேசியவாதிகளோட கருத்தாகவும் இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.